இன்னைக்கு வீடியோல நம்ம என்னென்ன நியூஸ்லாம் பார்க்க போறோம்னா, gyanpavi மசூதி கீழே ஒரு கோயில் இருந்ததா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மால்தீவ்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் அபிஷியலை பட்டப்பகல்லே அட்டாக் பண்ணியிருக்காங்க. யூஎஸோட டெப்ட் பாத்தீங்கன்னா 34 ட்ரில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனுக்கு சொந்தமான ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சைனா வந்து பிலிப்பைன்ஸ், வியட்நாம்னு இந்த மாதிரி குட்டி குட்டி நாடு சுத்தி இருக்குல்ல, இவங்க எல்லாத்தையும் ஏன் புள்ளி பண்றாங்க, இந்த எல்லா நியூஸால இந்தியாவுக்கு என்னென்ன விஷயம் வருது, நமக்கு என்ன அட்வான்டேஜ் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேஷ் ஹைகோர்ட்டு ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மசூதி கீழே இனிமேட்டு நீங்க இந்துக்கள் போய் வழிபடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் முன்னாடியே இங்கே கேட்ட மாதிரி இருக்கான்னா, ஆமா, இந்த ராம் கோயில் கட்டியிருக்காங்கல்ல, அந்த இடத்துல இந்த பிரச்சனை, பாபர் மசூதி இடிப்பப்ப இந்த பிரச்சனை நடந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பிரச்சனை எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, காசி விஸ்வநாதன் கோயில் இருக்குல்ல, சிவன் கோயில் காசியில, அது தொடர்ந்த மாதிரியே பக்கத்துல கியான்பவின்னு ஒரு மசூதி இருக்கும். இந்த மசூதிக்கும் இந்த கோயிலுக்கும் நடுவுல பேரியர்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. இந்த கோயில்ல தான் இந்த பிரச்சனை நடக்குது. இது எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 4 பேரு கேஸ் போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, இந்த கோயில்ல நாங்க 1993 வரைக்கும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம், இந்துக்களும் முஸ்லீமும் ஒன்னா போய் தான். ஆனா இப்ப எங்களால சாமி கும்பிட போக அலோவ் பண்ண மாட்டாங்க, வருஷத்துல ஒரு நாள் தான் போகணும்னு சொல்றாங்க, இது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, இதுக்கு நீங்க அலோவ் பண்ணுங்கன்ற மாதிரி கேஸ் போடுறாங்க. ஸோ அப்படின்னா நம்ம இதோட ஹிஸ்டரி என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்ல. இந்த கேஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடி ஒரு 2-3 ஃபேக்ட்ஸை நம்ம தெரிஞ்சுப்போம். அக்பர்ன்றவரு என்ன பண்ணாருன்னா, அவரும் ஒரு ரிலீஜியன் ஃபார்ம் பண்ணாரு. நம்ம ஜோதா அக்பர் படத்திலே பார்த்துருப்போம்ல, ஒரு ஹிந்துவை கல்யாணம் பண்ணி அதனால இந்துஸ்தானத்தை ஒன்னா இணைக்கிறேன் அப்படிலாம் சொல்லியிருப்பாருல. அதே மாதிரி அவர் வந்து ஒரு கோவில் கட்டணும், ஒரு ரிலீஜியனே உருவாக்க நினைக்கிறாரு. அதுல எப்படின்னா, ஒரு கோவில்னா அதுல எல்லா மதத்துல இருக்கவங்களும் வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவை வச்சிருக்காரு. இந்த கோவில் அதை பேஸ் பண்ணி தான் கட்டப்பட்டதுன்னு ஒரு குரூப் சொல்றாங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு அடுத்து அக்பரை தொடர்ந்து வந்த அவுரங்கசீப் காலத்துல 1700 அந்த பீரியட்ல என்ன பண்றாங்கன்னா, அவரு இந்தியால இருந்த, அதாவது அவர் ஆட்சி செய்யற ஏரியால இருந்த ஹிந்து கோயிலெல்லாம் இடிச்சிட்டு அதுக்கு மேல மசூதி கட்டினதா சொல்றாங்க. இந்த கேஸ் தான் பாத்தீங்கன்னா நம்ம பாபர் மசூதி இடிப்பு வழக்குல பார்த்தோம்ல, அந்த கேஸும் இதே தான். அவரு ஏற்கனவே இருந்த ஹிந்து கோயிலை இடிச்சிட்டு கட்டினாருன்றத கேஸ். ஏன் இது இவ்வளவு நாள் இல்லாம இப்ப இவங்க திடீர்னு பிரச்சனை பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்படி இல்லை. 1990ல ஒருத்தவர் ஏற்கனவே நாங்க இந்த கோயிலுக்கு அவங்க அலோவ் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அப்பவே கேஸும் போட்டிருக்காரு. ஆனா கோர்ட்டு அலோவ் பண்ணல. இதுக்காக கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா 1991ல ஒரு ஆக்ட் பாஸ் பண்றாங்க. அது என்னன்னா பீப்புள் ஆஃப் ஒர்க்ஷிப் ஆக்ட். அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இண்டிபெண்டன்ஸ் நமக்கு கிடைச்சதுல ஆகஸ்ட் 15 1947ல, அன்னைக்கு எந்தெந்த கோயில் என்னென்ன கோயிலா இருந்ததோ, இப்போ அதுக்கு முன்னாடி அது ஹிந்து கோயிலா இருந்திருக்கலாம், அதை இடிச்சுட்டு முஸ்லீம் கோயிலா கட்டியிருக்கலாம், கிறிஸ்டின் கோயிலா கட்டியிருக்கலாம். சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு எந்த கோயில் அந்த இடத்துல இருந்ததோ அந்த கோயில் தான் அங்க இனிமேட்டு வழிபடணும், இதுக்கப்புறம் இதுக்காக யாரும் சண்டை போடக்கூடாதுன்னு ஒரு பாஸ் பண்றாங்க ஆக்ட். இதை தொடர்ந்து தான் 1992ல இந்து கலவரக்காரர்கள் போய் இந்த பாபர் மசூதியை இடிக்கிறாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் நடக்குது. அதை தொடர்ந்து 1993 அடுத்த வருஷமே ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இப்ப இதே மாதிரி இங்கேயும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த கோயில்ல ஹிந்து போறதே அலோவ் பண்ணல, வருஷத்துல ஒரு நாள் இந்த ஸ்பெஷல் ஒகேஷனுக்கு மட்டும்தான் அலோவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது இப்ப ஏன் பிரச்சனை ஆகுதுன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல ரீசெண்டா இது கோர்ட்ல நாங்க இந்த மாதிரி கோயிலுக்கு போக முடியலன்னு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு. அதனால ஹைகோர்ட் என்ன முடிவு பண்ணுதுன்னா, உத்தரப்பிரதேஷ் high court archaeological survey department கிட்ட சொல்லி ஒரு ASI report ready பண்ணி தர சொல்றாங்க. அப்படி ரெடி பண்ணும்போது அந்த ரிப்போர்ட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல இந்து கோயில் இருந்ததுக்கான சான்று இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப இந்த கோயில் கட்டியிருக்காங்கல்ல, இதுலயே நிறைய செவுத்துல யூஸ் பண்ண ராக்ஸ் எல்லாம் அந்த காலத்துல இந்து கோயிலை இடிச்சு அந்த பில்டிங்கோட சிலையை தான் வச்சு கட்டியிருக்காங்க. ஏன்னா இதுல நிறைய இந்த கோயிலோட இந்து கோயில் நம்ம கட்டும் போது ஒரு டிசைன்ல கட்டுவோம்ல, அந்த டிசைன்ல இந்த கோயில்ல நிறைய சுவரு இருக்கு. இதெல்லாம் மட்டும் இல்லாம இங்க இவங்க ஃபவுண்டைன்னு சொல்றாங்கல்ல, இந்த இடத்துல ஒரு நந்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்றாங்க. சரி, இதுல எது இருந்தாலும் இப்ப 1991ல ஒரு ரூல் ஃபார்ம் பண்ணாங்கல்ல கவர்மெண்ட், ஒரு ஆக்ட், இதுக்கு முன்னாடி எந்த கோயில் இருந்தோ அந்த கோயில் தான் இருக்கணும்னு. அப்போ இந்த கோயில்ல இப்ப ஹிந்து இல்லாத முஸ்லீம் மட்டும் இருப்பாங்களா, இல்ல இப்ப இந்த கோர்ட் சொன்ன தீர்ப்பால இந்துக்கள் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சு இது வளர வளர பெரிய பிரச்சனையாகி இப்போ NDA government ஆட்சியில இருக்கும்போது இதையும் இடிச்சிருவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த நியூஸ் பாத்தீங்கன்னா, மால்தீவ்ஸோட ப்ராசிக்யூட் ஜெனரல், அதாவது அங்க வக்கீல்ல கவர்மெண்ட் வக்கீல்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆளுன்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் அபிஷியல், இவரை பட்ட பகல்ல மால்தீவ்ஸ்ல அட்டாக் பண்ணியிருக்காங்க. இப்போ மால்தீவ்ஸ்ன்றதே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஊர், 5 லட்சம் பேர் தான் மொத்தமாவே அந்த ஊர்ல அதிகபட்சம் இருப்பாங்க. அந்த ஊர்ல இவ்வளவு பெரிய ஒரு கவர்மெண்ட் அபிஷியலை பட்ட பகல்ல அடிக்கிறதுன்றது பெரிய விஷயம். அதுவும் எப்ப இவர் செக்யூரிட்டியோட இருக்கும்போது இவர் இவங்க பையனை ஸ்கூல்ல இறக்கி விடுறதுக்காக இறங்கி போயிருக்காரு. அந்த டைம்ல பைக்ல வந்து சுத்தியால இவர் அடிச்சு கொல்ல வந்திருக்காங்க. இவர் கையால அதை தடுத்ததுனால இவர் கை மட்டும் உடஞ்சிருக்கு. இதுல இப்ப என்ன இந்தியாவுக்கு என்ன பிரச்சனைனா, இவர் பாத்தீங்கன்னா இந்தியா இந்த இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ண ஒரு அபிஷியல். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஃபேவரா இருந்த கவர்மெண்ட். இப்ப இவரும் பாத்தீங்கன்னா அந்த டைம்ல வேலைக்கு சேர்ந்ததுனால இப்ப இருக்க கவர்மெண்ட்டுக்கு இவர் நிறைய குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கல்ல, ரெண்டு பேருக்கும் சிங்க் ஆகாம இந்த மாதிரி பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். இந்த டைம்ல தான் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இப்ப இருக்க பிரசிடென்ட்டுக்கு ஆப்போசிஷன் பார்ட்டிலாம் சொல்றாங்க, இவர் சைனாக்கு ஃபேவரா இருக்கிறதுனால இவரோட ஆட்சி நிறைய பேருக்கு பிடிக்கல, அதனால இவர் இம்பீச்மெண்ட் பண்ண போறோம், இவர் பதவி விட்டு இறக்கிறதுக்கு நாங்க ஏற்கனவே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்த டைம்ல இவ்வளவு பெரிய அபிஷியல், ஒரு கவர்மெண்ட் அபிஷியலை இந்த சின்ன ஊர்ல அட்டாக் பண்ண முடியுதுன்னா, இப்போ பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, இப்போ அபிஷியலுக்கே சேஃப்டி இல்லைன்னா நமக்கு எப்படி சேஃப்டி இருக்கும், நம்மளை யார் காப்பாத்துவாங்கன்னு பயப்படுவாங்க. இதை இப்ப இருக்க பிரசிடென்ட் தீப்பாரா இல்ல அவருக்கு இம்பீச்மெண்ட் தான் வழியான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததா பார்க்க போற நியூஸ் பாத்தீங்கன்னா, இப்போ உலகத்திலே பணக்கார நாடு எதுன்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவோம், அமெரிக்கான்னு சொல்லுவோம். ஆனா உலகத்திலே அதிக கடன் இருக்க நாடு எதுன்னு கேட்டா எல்லாரும் ஒரு நிமிஷம் யோசிப்போம்ல. அந்த பிரச்சனையே வேணாம். இனிமேட்டு யார் கேட்டாலும் உலகத்துல எந்த நாட்டுக்கு அதிகமா கடன் இருக்குன்னா அதுவும் அமெரிக்கா தான். இப்போ இதுல என்ன பிரச்சனைனா, இவங்க ஏற்கனவே அதிக கடன் வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அமெரிக்காலே ஒரு பெரிய பேங்கான சேஸ் பேங்கோட CEO என்ன சொல்றாருன்னா, இப்போதைக்கு அமெரிக்காவோட டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோன்றது 120%ல இருக்குன்றாங்க. இப்ப இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னா அதே டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ 60% தான் இருக்கு. அப்ப இந்தியா கம்மியா தானே இருக்கு, இவங்க அதிகமா இருக்காங்களேன்னு நினைக்கலாம். அதுக்கு நம்ம டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோனா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஜிடிபினா என்னன்னா, ஒரு நாட்டுல இப்ப இந்தியா இருக்குன்னா இந்தியாவுக்கு இம்போர்ட் ஆகுறது, எக்ஸ்போர்ட் ஆகுறது, நம்ம ப்ரொடியூஸ் பண்றது, நம்ம நாட்டுக்குள்ள பணத்தை சம்பந்தப்பட்ட ஒரு பொருள் வர்றதோ வெளியே போறதோ, நம்ம தயாரிக்கிறதோ, நம்ம வேலை செஞ்சு சம்பளம் வர்றதோ, வெளிநாட்டுல இருக்கிறவங்க வேலை செஞ்சு நம்ம வீட்டுக்கு அனுப்புறதோ, இந்த மாதிரி காசுன்னு உள்ள வர்றது வெளியே போறது எல்லாத்தையும் சேர்க்கறதுக்கு பேர் தான் ஜிடிபி. அப்போ இந்த ஜிடிபியில இருந்து 120 மடங்குனா அப்ப இந்த ஜிடிபி 1 லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 120 லட்சம் கடன் இருக்கு. இப்ப இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னா 60,000 தான் கடன் இருக்கு. ஆனா அமெரிக்காவுக்கு ஒரு 100 ரூபா 1 லட்சம் வர்ற வருமானத்துக்கு 1,20,000 கடன் இருக்கு அப்படின்னு இந்த சேஸ் பேங்கோட CEO சொல்றாரு. இதனால இப்ப இந்தியாவுக்கு என்ன பலன்னா, இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல, ஒரு டாலருக்கு நம்ம 80 ரூபாய்க்கு மேல தரோம். இப்போ இந்த பண மதிப்பு குறைஞ்சி டாலரோட வேல்யூ குறைஞ்சிடுச்சுன்னா ஒரு டாலருக்கு நம்ம எவ்வளவு தரோம்னா இப்ப 70 ரூபா தரோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இதனால இந்தியாவுக்கு லாபமா நஷ்டமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஓரளவுக்கு லாபம் தான். ஏன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பெட்ரோலு 80 ரூபா கொடுத்து ஒரு லிட்டர் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு டாலர் கொடுத்து ஒரு பேரல் பெட்ரோல் வாங்குறோம். இப்ப 70 ரூபான்னு இருந்தா நம்ம ஊர் காசுக்கு 70 ரூபாய்க்கு ஒரு பெட்ரோல் வாங்குறோம்னா நமக்கு பெட்ரோல் வந்து ஒரு விலை குறையும். அது மட்டும் இல்லாம இப்ப அமெரிக்கால இருக்கிறவங்க இந்த IT company தானே நம்ம ஊர்ல இன்ஃபிளேஷனை இன்க்ரீஸ் பண்றாங்க. அப்போ இப்ப அமெரிக்கால இருக்கவன் என்ன கணக்கு பண்ணுவான்னா, நம்ம ஊர் காசை விட இங்க கொஞ்சம் தான் கம்மி, இங்க ஆள் எடுக்கிறதுக்கு பதிலாக வேற ஊர்ல ஆள் எடுப்போம்னு எடுப்பான். அப்போ என்னன்னா இந்தியால இருக்க ஐடி எம்ப்ளாயிஸ்க்கு இதுல வேலை போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இருந்தாலுமே இந்தியால இருக்க மற்ற சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க, இந்தியால தொழிலும் செய்யறவங்களுக்கு இது லாபம் தான். ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்க எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதுல அதிகமா இருக்கும். இது மூலியமா இந்தியா வந்து ஒரு சர்வீஸ் செக்டார்ல இருந்து மேனுஃபேக்சரிங் செக்டாருக்கு மாறுறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. இதுல பெருசா நஷ்டம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா, யூஎஸ் கூட ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்கல்ல, இப்ப ஜப்பானு, யூகே, கனடா இவங்கெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அமெரிக்கா வந்து ஸ்டேபிளான எக்கனாமி, அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்காவோட கடனை இவங்க காசு கொடுத்து வாங்கி வச்சிருப்பாங்க. இப்ப எப்படின்னா அமெரிக்கா திருப்பி கொடுத்துருன்ற நம்பிக்கையில இப்ப அமெரிக்கா 34 ட்ரில்லியன் வந்து கடன் இருக்குன்னு சொல்றோம்ல, அதுல ஜப்பான் பாத்தீங்கன்னா 1 ட்ரில்லியன் கடன் வாங்கி கடனுக்கு ஜப்பான் காசை கொடுத்துட்டு அந்த கடனை இவர் பேர்ல வாங்கி வச்சுக்குவார். அப்போ இந்த 1 ட்ரில்லியனுக்கு ஆன காசு மதிப்பு குறைஞ்சதுன்னா இதுல ஜப்பானுக்கு தான் நஷ்டம். ஜப்பான் மாதிரி இன்னும் யூஎஸ் நம்பி யார் யாரெல்லாம் இந்த கடன்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ இவங்க எல்லாருக்கும் நஷ்டம். இந்தியாவை பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு டாலர்ஸ் கம்மியாக தான், கம்மினா இப்படி மற்ற எல்லா நாடுகளை விட கம்மியாக தான் வச்சிருப்பாங்க. அதனால பாத்தீங்கன்னா நமக்கு இது வந்து பெரிய அளவுல நஷ்டம் இருக்காது. 4 மாசத்துக்கு முன்னாடி இந்த காசா ஸ்ட்ரிப்ல இருக்க ஹமாஸ் குரூப்புக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை ஆரம்பிச்சது. இது எப்படி ஆரம்பிச்சதுன்னா, இந்த ஹமாஸ் குரூப் இஸ்ரேலுக்குள்ள போய் மக்களை அட்டாக் பண்ணதுனால ஆரம்பிச்சது. இதுக்காக இஸ்ரேல் தொடர்ந்து இந்த ஹமாஸ் குரூப்பை அட்டாக் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இப்ப நேத்து என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இஸ்ரேல்ல இருக்க மிலிட்ரி குரூப் வெஸ்ட் பேங்க்ன்ற ஏரியா இருக்குல்ல, இப்ப பாலஸ்தீனே ரெண்டா இருக்கும். இதுக்கு நம்ம தனியா வீடியோ போட்டிருக்கோம், நீங்க அதுலயும் பாத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மேப்ல பாத்துக்கோங்க. பாலஸ்தீன் இப்படி மொத்தமா இருந்த இடத்த இப்படி இஸ்ரேல் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இதுல காசா ஒரு இடம், இந்த வெஸ்ட் பேங்க்ன்ற ரெண்டு இடத்த பாலஸ்தீன்னு சொன்னாங்க. இப்ப இஸ்ரேல் கூட இதுல யார் சண்டையில இருக்காங்கன்னா இந்த காசான்ற ஏரியால இருக்க மக்கள் ஹமாஸ் குரூப் தான். ஆனா இப்ப இந்த இஸ்ரேல் இந்த அட்டாக் எங்க பண்ணிருக்காங்கன்னா, இந்தாண்ட பக்கம் வெஸ்ட் பேங்க்ல சும்மா இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு, அதுவும் எப்படி நர்ஸு இந்த பேஷண்ட்டு இந்த மாதிரி வேஷம் அணிவிச்சிட்டு போயிட்டு அங்க இருக்க பேஷண்ட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களை சுட்டு கொன்னு இருக்காங்க. இதுக்கு இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ரைடு பண்ணும்போது அவர்கிட்ட கன் இருந்ததுனால கொன்னுட்டதா சொல்றாங்க. ஆனா உண்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் கன் இருந்ததோ இல்லையோ அவரை தூங்கிக்கிட்டு இருக்கப்ப கொன்னு இருக்காங்க. அப்படியே முழிச்சிருந்தாலுமே அவர் வந்து ஒரு ஹாஃப் பேரலைஸ் ஆனவர், டாப் பாடி மட்டும்தான் ஒர்க் ஆகுற மாதிரி இருக்க கண்டிஷன்ல இருக்கவரு. இவரை கொல்றதுக்காக ஒரு மிலிட்ரி இவ்வளவு தூரம் பண்ணிருக்காங்களா? இதுவே இப்ப இந்த ஹமாஸ் குரூப் போய் இஸ்ரேல தாக்குனாங்கல்ல, அப்ப பாத்தீங்கன்னா அமெரிக்கா, யூகே எல்லா வெளிநாட்டுக்காரங்களும் இவங்களுக்கு ஏற்கனவே ரேசிஸ்டால சப்போர்ட் பண்றாங்கல்ல, அதனால இந்த மாதிரி பொதுமக்களை அட்டாக் பண்ணிட்டீங்க, வார் கிரைம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சொல்லி இஸ்ரேல் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க. ஆனா இஸ்ரேல் இந்த மாதிரி வார் நடந்தா கூட ஹாஸ்பிட்டலு, ட்ரேடு இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்றது எல்லா நாட்டுக்குள்ள இருக்க ஒப்பந்தம். அந்த சமயத்திலையும் ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு இந்த மாதிரி அட்டாக் பண்ணதுக்கு எந்த நாடுமே இன்னும் எதுவும் சொல்லலை. இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்டாக் பண்ற அளவுக்கு ஒரு கண்ட்ரி மோசமா நடந்ததுன்னா, இப்ப டெரரிஸ்ட் அட்டாக்கும் இந்த கவர்மெண்ட் வந்து இந்த நாடு அட்டாக் டிஃபென்ஸுக்காக அட்டாக் பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு இதுல?
சைனாக்கு எப்ப பாரு இந்த சவுத் சைனா சீல இருக்க இந்த எல்லா நாடுகளையும் புள்ளி பண்றதே ஒரு வேலையா போயிருக்கு. இப்ப ரீசெண்டா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பிலிப்பைன் நாட்டுக்கு ப்ரெஷர் பண்ற மாதிரி ஒரு 200 ஷிப்பு, இவங்க கவர்மெண்டோட சர்வைலன்ஸ் ஷிப்பு, மிலிட்டன் ஷிப்பு, இது எல்லாத்தையும் அந்த இடத்துல அனுப்பி பிலிப்பைன்ஸுக்கு ரொம்ப ப்ரெஷர் போடுறாங்க. இந்த பிரச்சனைக்கு ஸ்டார்டிங்னு பாத்தீங்கன்னா 1990ல சவுத் சைனா சீல இருக்குல்ல, இந்த சைனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் நடுவுல இருக்க இந்த ரீஃப்ல இருக்கக்கூடிய பாரசல்னு ஒரு ஐஸ்லாண்டை இது வரைக்கும் யார் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்னா 1990 வரைக்கும் பிலிப்பைன்ஸ் கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனா சைனா வந்து அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த டைம்ல பிலிப்பைன்ஸ் என்னன்னா, சரி இதோட போகட்டும், இது அவங்களுதுன்னு சொன்னாங்க, இவங்க அதை பிரச்சனை வேணான்ட்டு விட்டுறாங்க. அதுக்கு அடுத்து தொடர்ந்து அதுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி பிலிப்பைன்ஸ் கிட்ட இருக்க வேற ஒரு தீவுல அவங்க கேம்ப் போட்டு, அதாவது அவங்க பேஸ் கேம்ப் எல்லாம் செட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா சைனா திருப்பி உள்ள வரக்கூடாதுன்னு. சைனா என்ன பண்றாங்கன்னா, இந்த பிராட்டில் ஐஸ்லாண்டு எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் டைம் வார் நடந்தப்பவே இவங்க பிலிப்பைன்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்க ஒரு பழைய வார்ஷிப்பை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இது மூலியமா இதுக்கு இந்தாண்ட இருக்க கண்ட்ரோலு இப்ப இருந்தே எங்களுது அப்படின்னு சொல்ற மாதிரி நிறுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார்ஷிப்பை அந்த இடத்துல ஒரு பேஸ் கேம்ப் மாதிரி செட் பண்ணிட்டாங்க. எப்படின்னா, இப்ப மிலிட்ரி அபிஷியல்லாம் தங்கி இருக்கிறதுக்கு, சர்வைலன்ஸ் பண்றதுக்கெல்லாம் ஒரு இடம் மாதிரி செட் பண்ணிட்டாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா, இப்ப இந்த மிலிட்ரி ஆபீசர் தங்கியிருக்காங்கல்ல, இவங்களுக்கு சாப்பாடு மற்ற பொருள் எல்லாம் சப்ளை எல்லாம் வரணும்ல, இதை பிலிப்பைன்ஸ் நாடு அப்பப்போ ஒரு கப்பல் வழியா, அதாவது அவங்க கவர்மெண்ட் வழியா அனுப்பிட்டு இருக்கு. அந்த கப்பல் வர்ற கப்பலை சைனாக்காரங்க எப்பயுமே புள்ளி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்ப எப்படின்னா, இந்த கப்பலை இடிக்கிற மாதிரி வர்றது, கப்பல் மேல தண்ணி அடிக்கிறது, அந்த கப்பல் போக விடாம வழியை சுத்தி சுத்தி வர்றது, இப்படி இன்னொரு நாட்டோட தனித்துவம் அவங்களுக்கு சொந்தமான இடத்த போயிட்டு இவங்க அட்டாக் பண்ணிட்டே இருந்தா எந்த நாடுமே ஒரு அளவுக்கு தான் பார்ப்பாங்க. குட்டி நாடா இருந்தாலும் பெரிய நாடா இருந்தாலும். சைனா என்னதான் இவங்களோட பெரிய மிலிட்ரி பவர் எக்கனாமி வச்சிருந்தாலும் இவங்களுக்குன்னு ஒரு சாவர்னிட்டி இருக்குல்ல, இவங்களோட கவர்மெண்ட் இவங்களோட இடம்ன்றது. அப்ப அதனால பிலிப்பைன்ஸ் என்ன பண்றாங்கன்னா, வியட்நாம் கூட இப்போ ரீசெண்டா ஒரு அக்ரிமெண்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த சவுத் சைனா சீல நிறைய ஏரியா கண்ட்ரோல் பண்ற மாதிரி. இவங்க ஏன் இப்ப இதுக்கு சைனா கண்டிப்பா பயந்துதான் ஆகணும். ஏன்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்தோனேஷியா மலேசியா இருக்குல்ல, இந்த ரீஜியன்ல தான் சைனாவுக்கு போற 80% பெட்ரோல் டீசல்ஸ் வந்து இந்த சைடு தான் போகுது. இந்த ஒரு சோக் பாயிண்ட்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலே சைனாக்கு பெரிய டேமேஜ் ஆயிடும். இதனால சைனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த இடத்துல யோசிச்சு செய்யணும். அதுன்னு மட்டும் இல்லாம அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோலும் எடுத்துக்க பார்ப்பாங்க. இதுல இந்தியாவுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, இந்தியா ஏற்கனவே இந்த வியட்நாம், பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா இவங்க எல்லாருக்கும் வெப்பன்ஸ் சப்ளை பண்றது, அது மட்டும் இல்லாம டிஃபென்ஸ் ட்ரில்ஸ் எல்லாம் அவங்க கூட நம்ம அட்டாக் எப்படி பண்றதுன்னு நம்ம ஊர் டெக்னாலஜி அவங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது அவங்க யாரோட ஹெல்ப்பை தேடுவாங்கன்னா இந்தியாவோட ஹெல்ப்பை தேடுவாங்க. இதனால பாத்தீங்கன்னா இந்தியாவோட வார்ஷிப்லாம் அவங்க ஏரியால போய் நிறுத்திடுவாங்களா. அப்ப வேற எந்த ஒரு பிரச்சனைனாலும் சவுத் சைனா சீல இந்தியாவால ஈஸியா அதை அட்ரஸ் பண்ண முடியும்.
இவ்வளவுதான் இன்னைக்கான நியூஸ். இவ்வளவு தூரம் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்றேங்க.